குட்டீஸே, இன்னைக்கு நான் சொல்லப் போகும் கதை ஒரு அழகான காட்டு சிங்க குடும்பத்தை பற்றியது. அந்த பெரிய காட்டின் அரசன் ஒரு வலிமையான சிங்கம். ஆனால் அதன் இதயம் மிகவும் நல்லது. அந்த நல்ல மனதை அதன் குட்டி சிங்கத்துக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு இருந்தது. ஒரு காலை காட்டில் ஒளி மெதுவாக பரவ, தங்க நிற மயிருக்குள் காற்று வீச, குட்டி சிங்கம் மகிழ்ச்சியாக ஓடிக்கொண்டிருந்தது. உலகம் முழுவதும் வலிமை மட்டும் முக்கியமில்லை, கருணையும் அவ்வளவு முக்கியம் என்பதை அது இன்னும் அறியவில்லை. அதனால் காட்டு விலங்குகள் எப்படி ஒன்றுக்கொன்று உதவுகிறார்கள், எப்படி பராமரிக்கிறார்கள் என்பதை பெற்றோர் சிங்கம் மெதுவாக அதை காண்பிக்கத் தொடங்கியது. காயமடைந்த ஒரு மானத்தை பார்த்தபோது அதை பயப்படாமல் அதற்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று குட்டி சிங்கம் கற்றுக்கொண்டது. மெல்ல மெல்ல குட்டி சிங்கம் உணரத் தொடங்கியது. காட்டின் ராஜாவாக இருப்பது என்பது வலிமையால் மட்டுமல்ல, மற்றவர்களை காப்பாற்றும் நல்ல மனதாலும் என்று. அந்த நாளிலிருந்து குட்டி சிங்கம் காட்டின் ஒவ்வொருவருக்கும் ஒரு நண்பனாக மாறியது. எங்கு உதவி தேவையோ அங்கு அது விரைந்து சென்று உதவத் தொடங்கியது. கதை சொல்வது என்ன தெரியுமா குட்டீஸே? பெரியவனாக இருப்பது வலிமையால் இல்லை, மனதில் இருக்கும் கருணையால்தான்.